அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் சுற்றி வெறும் சண்டை காட்சிகளைங்க எல்லா இடத்துலையுமே. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப்படுகிற விஷயமா இருக்கட்டும், ரஷ்யா தாக்குதல் நடத்தப்படுகிற விஷயம், ஹவுதிகள் வந்து திடீர்னு சவுதி அரேபியாவுக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கைகள் சுற்றியும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்ம இன்றைக்கி உள்ளே போக போகிறோம். அந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக இஸ்ரேல் பார்த்திங்கன்னா லெபனானுக்குள்ளேயும் தாக்குதல், சிரியாவுக்குள்ளாரையும் தாக்குதல், அதுவும் ஜோர்டனுடைய நிலப்பரப்பு பயன்படுத்தி தாக்குதல் வேறு சொல்லியிருக்காங்க, காசாவுக்குள்ளாரையும் தாக்குதல், பெரிய தாக்குதல். ஆனால் கொஞ்சம் சிரியா இது இஸ்ரேலுக்கு இறப்புகள் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம பதற்றமான தாக்குதல் நிறைந்த பகுதிகளை பார்த்துடலாம். குறிப்பாக இஸ்ரேல் இந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க. வரைபடத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அலிப்போன்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அந்த அலிப்போன்ற இடத்துல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் 42 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதில் இன்க்ளூடிங் சிரியனுடைய சோல்ஜர்ஸும் சேர்த்தின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு முன்பு தான் பார்த்தோம் டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்குதல். அதோடு சேர்ந்து அமெரிக்காவும் என்ன பண்ணாங்கன்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய, அதாவது ஈரான் பார்டரில் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதை தொடர்ந்து இந்த தாக்குதல் சிரியாவுக்குள்ளார தொடர்ந்து அடுத்தடுத்து இந்த ஒரு 10 நாளில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7 தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் பிரதானமாக இன்று நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் இரவு நேரத்தில் 42 பேர் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 30ன்னாங்க, 32ன்னாங்க, இப்போ ஃபைனலாக 42 பேர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிக ரகசிய கூட்டம் கூட்டப்பட்டதாக. அந்த கூட்டம் ஏன்னா கரெக்டாக அந்த அலிபோன்றது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெபனானுக்கு பக்கத்தில் இருக்கிறது. ஸோ எதற்காக இந்த தாக்கல் நடத்தினார்கள் என்று இஸ்ரேல் தரப்பில் இன்னும் எந்த விளக்கமும் தரவில்லை. பட் இது அந்த ஏரியாவில் மிகப்பெரிய ஒரு டென்ஷனை கிளப்பியிருக்கிறது. ஒன்று சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, இஸ்ரேல் மீண்டும் லெபனானுக்குள்ளார ஒரு தாக்குதல். நீங்கள் பார்க்குறீங்கள இப்போ சவுத் லெபனான் பகுதியில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் 3 பேர் இறந்து போனதாக சொல்லியிருக்காங்க. அந்த 3 பேருமே கரெக்டாக டார்கெட் வச்சு GPS location மூலிமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க சவுத்தன் லெபனானில். அந்த 3 பேர் யாருன்ற தகவல் வரல. ஆனால் அதே சமயத்தில் ஹெஸ்புல்லாவிலிருந்து இஸ்ரேலுக்குள்ளேயும் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கான புகை, அதாவது ஒரு ரெட் அலர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. தாக்குதல் நடத்தப்படும் என்ற அச்சத்தில் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் திடீர்னு ஒரு ரஃபா பகுதியில், காசாவில் இருக்கக்கூடிய ரஃபா பகுதியில் ஒரு அன்யூஷுவலாக நடந்திருக்கிறது. அவசர அவசரமாக ஒரு 3லேருந்து 4 ஹெலிகாப்டர் வந்து இறங்கியிருக்கிறது. மேபி அந்த 4லேருந்து 5 ஹெலிகாப்டர் வந்து இறங்குனதில் 10லேருந்து 15 சோல்ஜர்ஸை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது எல்லாமே வெவ்வேறு மருத்துவமனைகளிலிருந்து கொண்டு போனதாக சொல்கிறாங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு தாக்குதலில் நிச்சயம் 10லேருந்து 15 சோல்ஜர்ஸ் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பாக அல்ஷிஃபா மருத்துவமனைக்கு வெளியில் நடத்தப்பட்ட தாக்குதலாக அங்கிருந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ரஃபா பகுதியிலேருந்து தான் ஏற்றிருக்காங்க. இந்த எண்டுலேருந்து தான் அந்த வீரர்களை ஏற்றிருக்காங்க. இது ஆக்சுவலாக நேற்று வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறமே சொல்லியிருந்தாங்க, திடீர் ஒரு அன்யூஷுவல் தாக்குதல் நடந்திருக்கிறது, இஸ்ரேல் தரப்பில் பெரிய இழப்புகள். இங்கே 10லேருந்து 15ன்னு சொல்கிறாங்க, ஆக்சுவலாக 20லேருந்து 25ன்னு ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க. ஸோ இஸ்ரேல் தரப்பில் பெரிய இழப்புகள். சமீப காலமாக ரஃபா பகுதிக்குள்ளே நாங்கள் நுழைந்தே தீருவேன் என்று சபதம் எடுத்து கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு திடீரென்று இந்த அன்யூஷுவல் தாக்குதலில் எப்படி இழந்தாங்க, எந்த மாதிரி தகவல் இன்னும் முழுமையாக கிடைக்கல. மேபி நாளை கிடைத்து விடும் என்று நினைக்கின்றேன். இந்த தாக்குதலில் 20லேருந்து 25 பேர் இறந்து போயிட்டாங்க. சரி, இது அதுவா. இன்னொரு பெரிய தாக்குதலில் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, காலையிலே நீ பரபரப்பாயிட்டாங்க. காலையிலே ஒரு 12 பாம் அடங்கக்கூடிய Tu-95 strategic bombers மேலே வந்து பறந்துட்டுருக்கு, எந்த நேரத்தில் தாக்கல் நடத்துவாங்கன்ற மாதிரி ஒரு ஹை அலர்ட்டில் இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க சொல்லுகிற விளக்கங்கள் படி பார்த்தோம் அப்படின்னா 59 ட்ரோனுக்கு மேலே உள்ள நுழைச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் என்ன அப்படின்னா, நம்ம காலைல கூட Ravikumar RK சேனலில் பார்த்தோம், அங்கே இருக்கக்கூடிய மின் நிலையங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அந்த இடத்துல தாக்கல் நடத்தினாங்க. மீதி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தொட்டுட்டு இருந்தது இல்லையா, மீதி அதையும் நீங்கள் முடிச்சிட்டாங்க போல். அந்த தாக்குதல் மீதும் எல்லா மின் நிலையங்கள் மீதும் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இதுவும் மிகப்பெரிய தாக்குதல். கடந்த 2-3 நாட்களாக பார்க்கும் பொழுது தொடர்ந்து அவருடைய முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ளஸ் வந்து மின் நிலையங்கள் மீது பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை ரஷ்யா முன்னெடுத்திருக்கிறது. ஸோ இங்கே ஒரு பெரிய ஒரு தாக்குதலாக இதுக்கப்புறம் தான் சம்பவமே இருக்குது. ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்கிறது. மால்டோ பகுதியில் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, வரைபடத்தில் கீழே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு, அதாவது ஒரு பாயிண்ட் பரீலா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு சூசைட் ட்ரோன் போய் விழுந்திருக்கிறதாம். எங்கே? ரொமானியானுடைய பார் பகுதியில். ஏற்கனவே மால்டோவுக்குள்ளே ஒரு சின்ன தாக்கல் நடந்திருப்பதாக மால்டோவோ குய்யோ முய்யோன்னு அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, முடி விட்டுருவாங்களா என்ன, விடுவாங்களா நேட்டோ நாடுகள்? ஆர்டிகல் 5 எந்த நேரத்திலும் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறது, தயாராக இருங்கள் வீரர்களே, மால்டோவாவில் விழுந்து விட்டது அப்படின்ற மாதிரி இப்போ உக்ரைன் தரப்பில் மனசுக்குள்ளே ஒரு குழு குழு குழுன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்பா சாமி, எப்பயாவது போய் உள்ளே விழுந்துச்சே, இதுக்கப்புறம் அவங்களாச்சு நேட்டோ நாடுகளாச்சு, நம்ம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துக்க வேண்டியதான். அப்படியே இப்படி எப்படி நம்ம போக சைன்னு அங்கே போய் விழுந்து வெடிக்கும், இங்கேருந்து சைன்னு உள்ளே போய் விழுந்த பக்கம் வெடிக்கும். இவங்க உட்காந்து நடுவில் பார்ப்பாங்க, ஆ ஆ ஆ இந்த பக்கம் நாலு போச்சு, இந்த பக்கம் நாலு போச்சு, இதுதான் இதுக்கப்புறம் நடக்கும்னு நினைக்கிறாங்க. யார்? உக்ரைன் தரப்பில். ஏன்னா மால்டோவானுடைய பகுதிக்குள்ளார போய் விழுந்து வெடித்திருக்கிறது. இனி இதற்கான விளக்கங்களும் இதற்கான இன்வெஸ்டிகேஷனை தொடங்க போகிறன்ற மாதிரி ரொமானியா சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல. இறைவா, யாராவது ஒருத்தரை காப்பாற்றிடுங்க, நேட்டோ நாடை போய் தொடலாமா? விட மாட்டாங்க. நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், ரெட் சீ கடல் பகுதியில் ரஷ்யானுடைய போர் கப்பல்கள் சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு இன்சிடெண்ட்டையும் ஹவுதிகள் கொடுக்குற எச்சரிக்கையும் நம்ம ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சவுதிக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. சவுதி, நீங்கள் கொஞ்ச நாளாக உங்களோட நடவடிக்கை சரியில்லை, அப்படியே கொஞ்சம் மாற்றி மாற்றி நடக்க ஆரம்பிக்கிறீங்க, not good. ஏன்னா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், எங்கள் மீது தாக்கல் நடத்துவதற்கான பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா, பிரிட்டிஷ் படைகள். நீங்கள் ஏதோ அவங்களுக்கு உதவுற மாதிரி தெரியுது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, not good. அப்புறம் நாங்கள் 2022 போடப்பட்ட அக்ரிமெண்ட்டை உடைக்க வேண்டி உங்கள் மீது தாக்குதல் இலக்கை வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ பி கேர்ஃபுல்னு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுதிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்னிங். திடீர்னு ரஷ்யானுடைய கப்பல், போர் கப்பல் விரைந்து வருகிறது. ஹவுதிகள் பரபரப்பாகிறாங்க. அமெரிக்காவும் பிரிட்டனுடைய போர் விமானங்கள் தயாராக இருக்கிறது. இதை மூணு ஒரு கனெக்டிங் டாட் போட்டோம் அப்படின்னா நாளைக்கு புஷ்ஷுன்னு போகலாம் அந்த நியூஸு, இல்லை பரபரப்பாகவும் ஆகலாம். நான் முன்னாடியே சொல்லிடுறேன். நான் என்னப்பா இவ்வளோ சொன்னியே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நீங்கள் எதுனாலும் நடக்கலாம். ஆனால் இந்த போர் கப்பல் அனுப்புனதுக்கப்புறம் ஒரு பரபரப்பான சம்பவம் இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரிங்க, இதுக்கு முன்னாடி வந்து அமெரிக்கா தரப்பில் தோல்வி அடைஞ்சது, இல்லை தாக்குதலை வந்து பண்ணது, இதுக்கப்புறம்லாம் வந்து ஹவுதிகளால் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மிக சிறந்த வீரர் ஒருத்தர் களத்தில் இறக்குறாங்க. ஆக்சுவலாக அவ்வளோ சீக்கிரம் இறக்க மாட்டாங்க, ஒரு ஒருத்தரே போதும், 1000 பேர்த்துக்கு சமம். யார் தெரியுமா? எஸ்டோனியா. எஸ்டோனியாவில் வந்து மிக ஒரு மிலிட்ரி மேன் வந்து அனுப்புகிறாங்க ரெட் சீ கடல் பகுதியில். ஏன்னா நேட்டோ நாடுகள் சார்பாக ஒரு ஒருத்தர் தான் அவங்க நாட்டில் கலந்துக்க போகிறாராம். ஏன்னா நான் தான் சொன்னேன் ஏற்கனவே நேட்டோ எஸ்டோனியாவில் வீரர்கள் கம்மின்னு. இந்த ஒரு வீரர்கள் அங்கே ரெட் சீக்கு அனுப்புறதுனால நாளைக்கு என்னன்னாலும் கள நிலவரம் மாறலாம், எப்படினாலும் மாறலாம். மேபி அவதிக்களே வந்து இதுக்கப்புறம் நான் வழி விட்டுறேன், அவரே வந்து களத்தில் இறங்கிட்டாரா, அச்சோ அவர் பயங்கரமானவராச்சே, இதுக்கப்புறமும் நாங்கள் வந்து நடத்துனோம்னா நாங்கள் எங்களை இழப்புகள் ஏற்பட்டுரும், அதனால் விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, ஓகே. ஜப்பான் அடுத்து இன்னொரு அலர்ட்டான நியூஸ். இது வந்து ஃபியூச்சர் அலர்ட். ஜப்பான் என்ன பண்ணியிருக்காங்க, தைவான் பக்கத்தில் இருக்கக்கூடிய 4லிருந்து 5 போர்ட்டு, கிட்டத்தட்ட 16 போர்ட்டை ஒரு 230 கிலோமீட்டர் பக்கத்தில் ஈஸ்ட் தைவான் பக்கத்தில் ரொம்ப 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 அலர்ட் பொசிஷனில் வச்சுருக்காங்க. அலர்ட் பொசிஷன் அப்படின்னா எந்த நேரத்துலையும் தைவான் வந்து ஆபத்து அப்படின்னா போதும், குடு குடு குடுன்னு ஓடி போய் நிற்பாங்க. அப்படியே பக்கத்தில் நின்று மொத்தமாக ப்ரொடெக்ட் பண்ணி அட்டாக்கிங் அப்படின்னா போதும், அப்படியே சீனா வந்து நொறுக்கி எடுத்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து தயார் நிலையில் வந்து ஜப்பான் இருக்கிறது. ஜப்பான் சொல்லிட்டாங்க, நண்பா கவலைப்படாத, உனக்கு ஒன்றுனா நான் துடிச்சு போயிடுவேன், 230 கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்கிறேன், நீ வந்து சும்மா ஃபோன் கூட பண்ண தேவையில்ல, எட்டி ஜப்பான் அப்படின்னு கத்தனா போதும் நாங்கள் ஓடி வந்துடுவோம். 16 போட்டு ரெட்டி பொசிஷனில் இருக்குன்னு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் தைவான் இப்போ தான் கொஞ்சம் பெருமூச்சு விட்ருக்காங்க. அப்பா சாமி வந்துச்சு, நீங்கள் வந்தீங்களே, இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. என்னன்னாலும் நடக்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளில். அதே போல் ISISனுடைய ஹுல் ஃபோர்ஸாம்பா அவங்க வந்து ரொம்ப எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அமெரிக்கா, யூரோப்புக்கு, இஸ்ரேலுக்கு அப்படின்ற மாதிரி வந்து திரும்பி இந்த நியூஸு பழைய மாதிரி கையில் எடுத்திருக்காங்க. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா துருக்கி, மொராக்கோ, எகிப்து, ஜோர்டன் இந்த நாடுகளுக்கெல்லாம் போகாதீங்க, இப்போது நிலைமை கொஞ்சம் நிலைமை சரியில்லைன்னு நினைக்கிறேன், ரொம்ப டார்கெட் வச்சுட்டு இருக்காங்கன்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் ரஷ்யாவுடைய ஸ்பெஷலிஸ்ட் இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பிரிட்டிஷ்னுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ மூலிமா தாக்கல் நடத்தினாங்களே செவஸ்டோபோல்லையும் கிரீமியா பகுதியிலும். அதை என்ன பண்ணியிருக்காங்க, 2-3 சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட அப்படியே அழகாக தூக்கிட்டு போயிட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ண முடியுமா, என்ன தான் இவங்க டெக்னாலஜின்னு பார்க்க போகிறதுக்காக அப்படியே முழுசாக லட்டு மாதிரி கிடச்சிருக்கிறது. அதனால தான் வெஸ்டர்ன் நாடுகள் ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க, கொடுக்கலாமா வேண்டாமான்ற மாதிரிலாம் வந்து. இது ஈரானுக்கு இன்னும் கிடச்சதுன்னா இன்னும் அவங்க லட்டு மாதிரி வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ எப்படின்னு தெரியல. பட் இந்த வீடியோ பதிவு பெரிய வயலாக இருக்கிறது. ரைட், அடுத்த ஒன்று ஸ்டோம் ஷேடோ போய் சேர்ந்துருக்கிறது. அதே போல் ஒரு 5 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இத்தனை நாள் பிளாக் பண்ணி வச்சுருந்த அமெரிக்கா இல்லை இல்லை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க உக்ரைன் தரப்பில். ஆனால் கனடா சொல்லிட்டாங்க, கனடா பொறுத்த வரைக்கும் கொடுத்து கொடுத்து கைகள் சிவந்து போன கைகள் இதுக்கப்புறம் என் கையில் ஒன்றுமே இல்லைன்னுட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன்ட்டாங்க, என்கிட்ட இதுக்கப்புறம் கியூக்கு கொடுத்து கொடுத்து ஆயுதங்களே இல்லை, சுத்தமாக வெடிமருந்துகள் எதுவுமே இல்லை, ஆன்டி மிசைல் சிஸ்டம் இல்லைன்ட்டாங்க. முதல் முறையாக உலக வரலாற்றிலே ஒரு நாடு எங்ககிட்ட ஆன்டி மிசைல் சிஸ்டம் இல்லை, உக்ரைனுக்கு கொடுத்தே நாங்கள் முடிஞ்சு போயிட்டோம், இதுக்கப்புறம் எங்ககிட்டயும் இல்லை அவங்களுக்கும் இல்லை, எம்டி ஆஃப் the பேண்ட்ரின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. இதுதான் முதல் முறை. ஆக்சுவலாக யூகேவும் கூடிய சீக்கிரத்தில் சொல்ல போகிறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் கனடா வந்து கைவிரிச்சிட்டாங்க. உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபி அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்திருந்தார், டெல்லிக்கு போயிருந்தார். டெல்லியினுடைய காந்தி நினைவிடத்தில் மரியாதைகள் எல்லாம் செலுத்திட்டு முக்கியமான டெலிகேஷன்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை பார்த்துட்டு ஒரே ஒரு கோரிக்கை தான், நீங்கள் you sit on right side, நீங்கள் மட்டும் சரியான நேரத்தில் இப்போ எங்கள் பக்கம் வந்தீங்க அப்படின்னா ரஷ்யா உடனடியாக வாரம் நிறுத்திடுவாங்க, நீங்கள் ஆனால் இன்னும் தயக்கத்தில் இருக்கீங்க, எங்கள் பக்கம் வாங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் அந்த மெனு, அந்த அமைதிக்கான மெனுவில் அந்த ஃபீஸ் ஃபார்முலாவில் நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான் கோட்டசாமி, உங்களுக்குன்னு அறிவுரை சொல்கிறவங்க எல்லாமே முட்டாளாக போயிடுறாங்களே, அதுதானங்க பிரச்சனை. அமைதிக்கான பேச்சுவார்த்தைன்னு போயிட்டு அவங்கள கூப்பிடாமே நீங்கள் அமைதி கொண்டு வாங்க அப்படின்னா அது எப்படி முடியும்? அது யாராலையும் முடியாது. இருந்தாலும் இந்தியா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்தியா ரைட் சைடுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும், உங்களால் முடியும் வாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்காங்க உக்ரைன் தரப்புல இருந்து. பார்க்கலாம் இந்தியாவுடைய முடிவுகள் என்னவாக இருக்கும். எல்லாமே தேர்தல் முடிஞ்சு தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே இங்கே தேர்தலில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜெர்மனி வந்து கருத்து சொல்லியிருந்தாங்க, அப்புறம் அமெரிக்கா சொன்னாங்க, இப்போ வந்து ஐநா வந்து கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐநானுடைய ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் நிஜமாவே ஜனநாயக முறைப்படி இந்தியாவில் தேர்தல் நடக்குமா அப்படின்ற ஒரு கவலை எனக்குள் எழுந்திருக்கிறது. கெஜ்ரிவால் அவர்களோட கைதும்
காங்கிரஸினுடைய அக்கௌண்ட்டு முடக்கப்பட்டதையும் சேர்த்தி சொல்கிறாங்க.
பண்ணி வச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆங்கிளில் சமீபத்தில் ஒரு வாரமாக இல்லை ஒரு 2-3 வாரமாக பார்த்தோம் அப்படின்னா பெருளவுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய சக்திகள் இந்தியாவுக்குள்ளே நிறைய விஷயங்களை தலையிடுறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதாவது இது இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். ஒரு பக்கம் இந்தியாவுக்குள்ளே அவங்க தலையிடுறதையும் தாண்டி என்னுடைய புரிதலின் அடிப்படையில் கொஞ்சம் பிளாக்மெயிலும் பண்ணுவாங்க இந்த சமயத்தில். ஏன்னா இத்தனை நாள் பண்ண முடியாது. ஏதாவது ஏடாகூடமாக நாளைக்கு ரஷ்யா பக்கமோ வேறு ஏதாவது பக்கம் நீங்கள் எங்களுக்கு எதிரான நிலைமை நின்றோம் அப்படின்னா உங்களை எதிரான மனநிலை எடுக்கும்போது உங்களை தோக்கவும் செய்ய அடிக்க முடியும் எங்களால்ன்றதுக்கான மிரட்டலாக கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அதுதான் நடக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு நேரடியாகவே கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அது இல்லாமல் இப்போ மற்ற நாள்னா கூட பரவாயில்ல, United Nation Security Council Antonio Guterres அவர்கள் கவலை தெரிவித்திருக்கிற விஷயத்தையும் நான் சேர்த்து சொல்கிறேன். நான் இதை நான் அங்கே இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன் நான். ஏன்னா இந்த இந்தியாவோட ரிசல்ட்டு தேர்தல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்ததுனால இதை நான் சொல்ல வேண்டிய தருணம் இருக்கிறது. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு சில ஆங்கிளில் நான் வேறு வீடியோ பதிவில் கூட நான் பேசியிருக்கேன் நான். அதனால் இதுவும் நான் நிறுத்துகிறேன். இதை பற்றின மற்ற கருத்துக்கள், என்னுடைய கருத்துக்கள் நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பைடன் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதில் நான் இன்னொரு கருத்து சொல்கிறது என்ன அப்படின்னா, டைரெக்டாக இதுக்கப்புறம் இந்தியாவும் என்ன பண்ணணும் அப்படின்னா அமெரிக்கானுடைய தேர்தலில் போயிட்டு தலையிடுறதுக்கு உரிமை இருக்கிறது. அமெரிக்கானுடைய தேர்தலில் போயிட்டு ட்ரம்ப் எப்படி நீங்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தலில் நிறுத்த முடியாத அளவுக்கு முடக்குனீங்க, ட்ரம்ப் அவர்களுக்கு எப்படி ஒரு வயசான ஒரு பாட்டி, அவங்க அடுத்த மாதத்தில் இறந்துருவாங்க போல், அவங்கள வச்சு கேஸு கொடுக்க வச்சு அவங்களுக்கு மில்லியன் கணக்கான ஃபைனை போட்டு உடனே அந்த கோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரம்ப் அவர்களை எந்த தேர்தலும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிக்கிறாங்க. அதுக்கு அவர் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே நாக்கு தள்ளி போச்சு அவருக்கு. அப்போ இந்தியா கருத்து தெரிவிச்சிருக்கணும், எதிர்கட்சிகளை நீங்கள் முடக்கிறீங்க, குறிப்பாக ட்ரம்ப் அவர்களை வந்து போட்டியிடாத அளவுக்கு நீங்கள் முடக்கிறீங்கன்னா அங்கே ஜனநாயகம் வளர்ந்துருக்கிறதா அமெரிக்காவில் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கணும். உடனே உங்களுக்குள்ளே தோணும், அப்போ இங்கே நடக்கிறது கரெக்டாக தப்பான்னு நான் சொல்ல, அது வந்து செகண்டரி கேஸ், அது இந்தியாவுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் அது. ஆனால் அங்கே நடக்கிற விஷயத்தில் இந்தியா கருத்து சொல்லியிருக்கணும், இந்தியா போயிட்டு வாண்டடாக உள்ள நுழைஞ்சிருக்கணும். அதே போல் அவங்களும் என்ன பண்ணியிருக்கணும்னா பாகிஸ்தானுக்குள்ளே தலையை விட்டுருக்கணும். பாகிஸ்தானில் இம்ரான்கான் அவர்கள் கைது செய்யும் போது இந்த கருத்தை சொல்லியிருக்கணும். தேர்தல் ரிசல்ட் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் எதுவுமே நடக்காதுடா கோட்டாசாமின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கருத்து தெரிவிக்கிறாங்க. ரிகர்டு பண்ணி தான் எலெக்ஷனில் ஜெயித்தாங்க அப்படின்ற அளவுக்குலாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது என்னுடைய அனுமானத்தின்படி இது ஒரு வகையான மிரட்டல். நீங்கள் ரஷ்யா பக்கம் வரணும் என்பதற்காகவும் பொருளாதார தடைகளை தாண்டி நீங்கள் பல வேலைகளை செய்கிறீங்க. குறிப்பாக பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இன்னும் ஒரு சில நெருடல்கள் நெருக்கடிகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பாக லூலா டா சில்வா இருக்கிறார் இல்லையா, பிரேசிலினுடைய லூலா டா சில்வா அவர்கள் வந்து இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. யார் அப்படின்னா பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்கள் ஏதோ கல்யாணத்துக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஆஹாஹா ஓஹோஹோன்னு அப்படி சிரித்து சிரித்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் செனகல் புதுசாக வந்த பஷிரோ டியாமலோ அவர்கள் வந்து நீங்கள் பிரான்ஸ் வெளியேற வேண்டிய தருணம் ஜெயிச்ச உடனே ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, நாங்கள் பிரான்ஸோட அக்ரிமெண்ட்டை கிட்டத்தட்ட நாங்கள் ரிவோக் பண்ணுறோம், அவங்க வெளியேற சொல்கிறோன்ற மாதிரி ஒரு முடிவில் வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வலிச்சு பார்க்கும்போது பிரிக்ஸ்க்கான கூட்டமைப்பில் ஒரு நெருடல்கள், இந்தியாவை வெளியேற்ற சொல்வதற்கான இன்னொரு ப்ரெஷருக்கான ஒரு லைட் அறிகுறி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அமெரிக்கானுடைய மிரட்டல் இந்தியானுடைய தலையிடுமா நான் பார்க்குறேன், இது என்னுடைய ஆங்கிளில் பார்க்குறேன். மற்றபடி அதனுடைய கருத்துக்கள் பொறுத்த வரைக்கும் அது உங்களிடம் வந்து வரவேற்கப்படுகிறது. வெதர் ரைட் ஆர் ராங் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் டிசைட் பண்ணுறது, நாங்கள் டிசைட் பண்ணுறது, இந்தியாவுடைய இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் டிசைட் பண்ணுறது. குறிப்பாக சிஜிஐ சந்திரசூட் அவர்கள் வந்து சமீப காலமாக சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் அவர் மீது எனக்கு பெரிய அளவுக்கான நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா எலக்ட்ரல் பாண்டு விஷயத்தில் வெளியே கொண்டு வந்ததுலேருந்து எல்லாத்துலேயுமே அவர் வந்து வெகு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார், அனைவராலும் வந்து பாராட்டப்பட்டிருக்கிறார் அல்லவா. அதனால் இந்த விஷயத்திலும் வந்து தலையிட்டு ஓரளவுக்கு கொண்டு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் நம்ம. சரி, ப்ளீஸ் ரவி ப்ளீஸ், இது அது சொன்னதுனால நான் சொன்னேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்பப்போ ஒரு சில கருத்துக்கள் உள்ளே வரதான் செய்யும். உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. அதை தாண்டி ஒரு சில வசனத்தோடு நம்ம முடிச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஜான் கிர்பி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் எங்களோட இன்வெஸ்டிகேஷன் டீம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இதுவரை 100% ரஷ்யாவில் நடத்தப்பட்ட தாக்குதல் ISIS தான், திருப்பி திருப்பி உக்ரைனை நீங்கள் சம்மந்தப்படுத்தாதீங்க, இது எங்களுக்கான கடைசி அறிவிப்பு, அவ்வளோதான். நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் டீம்லாம் எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே நாங்கள் யார் யார் லிஸ்ட்டு கூட கண்டுபிடிச்சிட்டோம், அதனால் நீங்கள் சும்மா சும்மா அங்கே குறை சொல்லாதீங்கன்ட்டாங்க. என்னதான் போலந்தினுடைய படைகள் பிரான்ஸுக்குள்ளே அனுப்பி பாரிஸினுடைய ஒலிம்பிக்கை கொஞ்சம் அப்படியே பாதுகாக்கிறதுக்காக அனுப்பப்பட்டாலும் பிரான்ஸினுடைய இன்டெலிஜென்ட் வந்து கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்களாம், ரொம்ப ஹை அலர்ட்டில் இருக்குது, எந்த நேரத்தில் எதுனாலும் நடக்கலாம், மேபி நீங்கள் கேன்சல் பண்ண முடியுமான்னு கூட திங்க் பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்னா நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஃபைனலாக ரெண்டே ரெண்டு டைலாக், சூப்பரான டைலாக்கை சொல்லி முடிச்சிடலாம். எஸ்டோனியனுடைய பிரைம் மினிஸ்டர் காஜா கலாஸ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, நேட்டோனுடைய தலைவராக நிற்கலான்ட்டு முடிவெடுத்து அப்ளிகேஷனை போட போகிறாங்க. அப்போ தான் டச்சினுடைய நெதர்லாண்டுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் ரூட்டே அவர்கள் இல்லை இல்லை நான் அப்ளை பண்ணுறேன்னு கேட்ட உடனே இவங்க கொஞ்சம் ரிவர்க் பின்னாடி எடுத்துக்கிட்டாங்களாம். மேபி அடுத்த நேட்டோனுடைய தலைவர் நெதர்லாண்டுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு டைலாக், அருமையான டைலாக் சொல்லி முடிச்சிடலாம். யூரோப் யூனியன் கண்டிப்பாக அமைதி வேணும். யூரோப் யூனியனுக்கு அமைதி வேணும் அப்படின்னா ஃபுல் ஸ்கேல் ஆஃப் வாரை நம்ம தடுக்கணும் அப்படின்னா உக்ரைன் ஜெயிச்சாகணும் அப்படின்னு யூஎஸ்னுடைய டிஃபென்ஸ் சொல்லிட்டார் ஆஸ்டின் லாய்டு அவர்கள். உக்ரைன் ஜெயிச்சே ஆகணும், அப்போ தான் யூரோப்பியனில் ஒரு அமைதி நிலவும், இல்லைன்னா திருப்பரப்பக்கெல்லாம் வெடிக்கும்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.